அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 614வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 614வது நாளில் ஈரானா இஸ்ரேலா என்ற பேச்சு தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுதான் செய்திகளை ஆக்கிரமித்து கொண்டிருக்கின்றன. அது பற்றிய தகவலை வைகரை விஷன் சேனலில் தந்திருக்கிறோம், பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த சேனலில் அதில் இடம்பெற முடியாத அது குறித்த சில தகவல்கள். அமெரிக்கா வேகமாக வேகமாக அன்றைக்கு ஈராக்கிலிருந்து தன்னுடைய ராஜாங்க அதிகாரிகளை எல்லாம் மாற்றியது. இப்பொழுது இஸ்ரேலில் இருந்தும் மாற்றியிருக்கிறது. அடுத்து அமெரிக்காவினுடைய படைகள் இஸ்ரேலில் இருந்ததை நீங்கள் வேண்டுமானால் வந்து விடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது இஸ்ரேலுக்கு வர முடியாமல் ஆங்காங்கே திணறுகின்றவர்கள் சைப்ரஸுக்கு வந்துருங்க, நாங்கள் கொண்டு வந்து கடல் வழி மார்க்கமாக இஸ்ரேலுக்கு உங்களை கொண்டு வந்து சேர்க்கிறோம். ஏனால் இஸ்ரேலுடைய வான்வழி எந்த விதத்திலும் பாதுகாப்பாக இல்லை என்று அறிவித்திருக்கிறார்கள். இதனிடையே இஸ்ரேலுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய அதிர்ச்சி என்னவென்று சொன்னால், எல்லா சேட்டலைட் இமேஜுகளும் அது ஹைஜாக் பண்ண முடியுது, இலக்குகளை தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் ஈரானில் இருக்கக்கூடிய அர்ஷ் வகை மிசில்கள் GPS என்று சொல்லக்கூடிய குளோபல் பொசிஷனிங் சிஸ்டத்தை அடிப்படையாக கொண்டது இல்லை. அவை வேறொரு சிஸ்டத்துக்கு கீழே ஈரான் டெவலப் பண்ணி வச்சிருக்கு. அதனால் அந்த தாக்குதலிலிருந்து இது தப்பிக்க முடியவில்லை. ஏற்கனவே அதில் இருக்கக்கூடிய அயன்டோம் சிஸ்டமும் தட் சிஸ்டமும் ஆரோ சிஸ்டத்தையும் ஈரான் வீழ்த்தி விட்டது. ஈரான் தன்னுடைய இலக்குகளை எளிதாக அடைந்து விடுகின்றது. ஆனால் இஸ்ரேல் தாக்குகின்ற தாக்குதல் நேற்று இந்த பல இடங்களில் அது தாக்கியதை அவர்களால் தடுக்க முடியல. குறிப்பாக பந்தர் அன்சாலி, இந்த பந்தர் அன்சாலில் தான் இதுக்கு முன்னாடி ஒரு நியூக்ளியர் பிளான்ட்டை தாக்குவதற்கு அங்கே இருந்த கண்டெய்னர்கள் வெடித்தது என்பதை நான் கேள்விப்பட்டோம். ஆனால் இப்பொழுது அதை தாக்கி ஆக வேண்டும் என்று இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்தி இருக்கிறது. ஆனால் அது ரொம்ப அழகாக அதை வீழ்த்தி விட்டது ஈரான், மிக எளிதாக வீழ்த்தி விட்டது என்று சொல்ல வேண்டும். அதே போல் ஈரான் தாக்கிய தாக்குதலில் ஜெருசலமும் சென்ட்ரல் இஸ்ரேலும் பயங்கரமாக எரிந்து கொண்டு இருக்கிறது. இது இப்பொழுது ரீசெண்டாக ஏற்படுத்திய தாக்குதல். இன்று காலையில் அடுத்த வேவ் ஆஃப் அட்டாக்கை தொடங்கிவிட்டது ஈரான். இஸ்ரேலும் நாங்கள் தயாராகி கொண்டுதான் இருக்கிறோம் என்று சொல்லுகிறது. ஆக இந்த யுத்தத்தில் நமக்கு இந்த ஆக்குபைடு கோலான் ஹைட்ஸ் இருக்கு பாருங்க. அதாவது ஹிஸ்புல்லா காலத்தில் சிரியாவுக்கு சொந்தமான கோலான் ஹைட்ஸை ஓரளவுக்கு ஹிஸ்புல்லா அடித்து மீட்டு எடுத்தது. ஆனால் என்னாடி ஒரே எக்ரிமெண்ட் வழியாக ஹிஸ்புல்லா ஒன்றும் செய்ய முடியாமல் போய்விட்டதால், அதாவது அது ஒரு ஃபெயிலியர் சரண்டர் டாக்குமெண்ட் மாதிரி ஆகிவிட்டதால் ஆக்குபைடு கோலான் அவர்களுக்கு மீண்டும் இஸ்ரேல் கையில் கிடைத்தது. நேற்று ஹூத்திஸ் வழியாக ஹூத்திஸும் ஈரானும் அதை தாக்கி இருக்கிறது. இது இஸ்ரேலுக்கு ஏற்படக்கூடிய புது விளைவு. அதுக்கு இருந்த அந்த கோலான் ஹைட்ஸ் பற்றி இருந்த அந்த ஆக்கிரமிப்பு மனநிலை தகர்ந்திருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்கிறதவானால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.